Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஆர்கென்ஸால தங்க கம்பி கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் லைன்ஸ் வர மாதிரி ஆர்கென்ஸா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்குங்க. பட் ஆர்கென்ஸா வந்து நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணணும். செவன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம ஆர்கென்ஸா சில்க் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டட் டிசைன்லாம் வரும்போது அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இருக்காது பாருங்கள். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ இந்த மாதிரி ப்ளைனாக வரும்போது கண்டிப்பாக டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஸோ வாங்க இந்த தங்க கம்பி ஆர்கன்ஸா கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஏன்டா அம்மா சேலை பார்க்கல?
So eight hundred seven hundred இந்த ரேஞ்சஸில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு லைட் ஷேடு பார்க்குறோம். இது முந்தானை, இது ப்ள இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா,
இந்த டிசைனே அப்படிதான் வரும். எல்லா சேலையுமே அப்படிதான்.
பாருங்கள், ஒரு கஸ்டமர் பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குது அந்த சாரீ.
காதுல வாங்க மாட்டார். அதான் சேலை வாங்கிட்டாங்கடா எப்பா.
ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தானை, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு புது ஓப்பன் பண்ணுறாங்க புதுசாக, அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த பிரிண்ட் ஒட்டுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ சாரீ ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனாக இருக்குது. ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு அங்கங்கே அந்த தங்க கம்பி கூட ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு. ஸோ ஒன்று அடுத்து அல்டிமேட்டான ஒரு பிளாக் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீங்க. ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி வந்துடும்.
ஃபுல்லாமே ஒரே மாதிரி தான் வரும்.
இது வந்து ப்ளவுஸு,
ப்ளவுஸ் இது முந்தி.
இது வந்து முந்தி. ஓகேக்கா,
சாரி ஃபுல்லாமே ஒரே மாதிரி.
ஓகே. ஸோ இந்த பிளாக் தான் அல்டிமேட்டுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எழுநூத்தி எண்பத்தஞ்சு.
எழுநூற்றி எண்பத்தஞ்சு.
ஆர்கன்சா
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம், பிங்க் பேக்ரவுண்டில். இது வந்து முந்தான,
முந்தி.
ம் இது ப்ளவுஸு,
இது ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாமே
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
இந்த
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிளெயினாக இல்லாமல் இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வந்தால் உங்களுக்கு சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காதுங்க. ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம பார்த்த அந்த பிளாக்கோட கேட்லாக் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல?
இது ஃபுல்லாமே ஒரே மாதிரியே தான் வரும்.
ம் எல்லாமே ஒரே மாதிரி வந்துடுது.
இது ப்ளவுஸ்
ஓகேக்கா, ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாமே ஒரே மாதிரி வருது.
சாரி ஃபுல்லாமே.
ஸோ அடுத்து பார்க்குறோம். அடுத்தும் அழகான ஒரு பிளாக் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ.
இதோட ஃபோட்டோ இல்லை,
அதை ஒட்டி இருக்காங்க, வரமாட்டேது.
ஒட்டலை இருங்க எடுத்து தரேன்.
ஆ ஸோ இதோட ஒரு கேட்லாக் வியூ பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. பிளாக் ஆர்கன்ஸா பிளாக் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த கலெக்ஷன் ரொம்பவே பிடிக்கும். சூப்பராக இருக்குது.
முந்தி
இது முந்தான,
ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும்.
இது ப்ளவுஸு,
சாரி ஃபுல்லாமே அது.
சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இந்த இது மட்டும் ஓப்பன் பண்ணுங்கக்கா, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகேக்கா, ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.